படம் இது வரைக்கும் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க என்னால் இப்போவும் நம்ப முடியல இப்போ தான் ஜீவா சங்கரோட டைரக்ஷனில் நான் படம் ஷூட்டிங் ஆரம்பித்த மாதிரி இருக்கு நேற்று சட்டுன்னு பார்த்தா இருபத்தஞ்சு படம் ஆக்சுவலி இந்த இருபத்தஞ்சு படத்தோட கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹீரோட அடித்த படத்தெலாம் சேர்க்கல அவங்க அந்த கிழக்கு கடற்கரை சாரியை பார்த்துருக்கீங்களா நான் ப்ரொஃபஸராக ஆக்ட் பண்ணியிருப்பேன் என்ன பார்த்துருக்கீங்களா ஆமாம் அந்த படம் ஆத் ஸ்டூடியோவில் பேர் அப்பியர் பண்ணது சாந்தூர் படத்தில் கெஸ்ட் ரூல் சின்ன சின்ன படங்கள்ல நடிச்ச கெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் சேர்த்து இருபத்தஞ்சு கவுட் வந்திருக்கு ஐ திங்க் நான் வந்து ஒரு இருபது பத்தொன்பது பண்ணிருப்பேன்னு நினைக்கிறேன் ஸோ இனிகவும் எல்லா படமும் சேர்த்து இருபத்தஞ்சு படம் ஆயிடுச்சு ஆமா அது இருபத்தஞ்சாவது படம் வந்து உக படமா இருக்கும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கணவன் கூட நினச்சி பார்க்கல அதான் நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி உங்களோட ஒர்க் பண்ணுவேன்னு தெரியாமலே எல்லா இடத்துலையும் எனக்கு பிடிச்ச படம் வந்து அரங்குன்னு சொல்லியிருக்கேன் அந்த பழைப்பு போகாத அளவுக்கு வாழ்வும் ஒரு கொண்ட பண்ணிட்டீங்க பண்ணிருப்பீங்க ஒரு நாள் நான் வீட்டில் இருக்கும்போது ஒரு மெசேஜ் வந்துச்சு ஆக்சுவலாக அருண் பிரபு கிட்ட இருந்து உங்களை பாப்பா சார் கூட படம் பண்ணணும்னு சொல்லிட்டு சத்தியமானம் போகவே இல்லை பிரபு நீங்கள் எனக்கு தான் மெசேஜ் பண்ணீங்க விஜேந்தே வர கொண்டா சில ரெண்டு பேர்ல மச்சான் நான் பா படம் பண்ணலாம் அப்படின்னு கேட்கும் போது இல்ல மச்சான வர சொல்லி நீங்கள் தான் வந்து இருக்கேன் இல்லை இல்ல கதை மேட்ச் ஆகிற மாதிரி உங்க பதிலாம் சொல்லிருக்கீங்க ஒருவேளை விஜய் தேவியரை கொண்டு போகிற அவருக்கு போகிற மெசேஜ் எனக்கு தெரியாமல் போட்டிக்கலாம்னு நினச்சி பார்த்தேன் அப்புறம் நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது கூட நீங்கள் கதை ஒரு பர்சனாலிட்டி எல்லாத்தையுமே வந்து ரொம்ப தான் பார்த்துட்டு இருந்தேன் நீங்கள் வர்றதுக்கு முன்னாடியே வந்து இந்த படத்தை பண்ணிக்கணுன்ற முடிவோடு தான் மீட் பண்ணேன் ஃபர்ஸ்ட் ஆஃப் வேற லெவல் பட்ஜெட் இந்த படத்தில் வந்து நான் வழக்கமாக மீடியம் பட்ஜெட்டாகவே பண்ணி பழக்கப்பட்டேன் வந்து இந்த பட படத்தை பண்ண முடியுமான்னு என்னால் வந்து லோன் சொல்ல முடியாது வந்து கேட்குற ஒரு அரம்பாச்சு சரி நான் ஒத்துக்கிட்டேன் கதை வேற பயங்கரமாக இருந்துச்சு ஒரு இல்லை பண்ணியா சொல்லிட்டு செகண்ட் போனச்சேன் கதை பொரியல அரசியல் அரசியல் பொறுத்த வரைக்கும் பெரிய அறிவுலாம் எனக்கு கிடையாது ஆஹ் சரி ஏதோ வரும் பொறுப்பு தானே சொல்றாரு கண்டிப்பா அறிவியல் நிறைய அரசியல் பேசியிருப்பாரு மக்கள் சார்ந்த அரசியல் நிறைய இருக்கும் அவர்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நானும் பண்ணிடலாம் பொருள் செலவு உபாதிக்கும் கருதுன்னு வேற லெவல்ல தெரிஞ்சுது

புரியல இது என்ன சொல்ல வரான்னு தெரியல சரி படம் போட்டு கடைசியில் நிறைய என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தாங்க எதுவும் குறியீடு இதாக படத்துக்குள்ள அப்படின்னு சொல்லி கேட்டேன் இல்லை சார் நேராக உங்கள் என்ன ஆகும் அந்த படத்துக்கு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க என்ன ஆனாலும் இது ஆர்ட் ஃபார்ம் அப்புறம் தான் நீங்கள் பண்ணியிருக்கீங்க என்ன நீங்கள் எப்படி சொல்லியிருந்தாலும்

பெருமை படமாக இந்த படம் வந்து இந்த கம்பெனி அமைச்சிருக்கு தேங்க்யூ சோ மச் இந்த படம் வெற்றியை தொடர்ந்து நான் இன்னும் நிறைய பேருக்கு வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க முடியும் அப்புறம் ஒவ்வொரு படமும் உருவாகிறதுக்கு காரணம் வந்து கண்டிப்பாக ஒரு கண் நீங்க தான் இன்னொரு கண் வந்து கேமரானோட கண்ணு வந்து மிகப்பெரிய உழைப்பு கூட இந்த காம்படிஷன் இருப்பான்னு தெரியல அவங்க சார் சொன்ன மாதிரி குசு குசுன்னு பேசிப்பாங்க என்ன பேசிக்கிறாங்கன்னு தெரியாது வேற லெவல் காம்பினேஷன் நீங்க ரெண்டு பேருமே கடைசி வரைக்கும் நீங்க ரெண்டு பேருமே சேர்ந்தே படம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் தேங்க்யூ சோ மச் அருண் பிரபு செல்லி கூட்டணியில இன்னொரு படம் தயாரிக்கு நம்ம கம்பெனியில பண்ண போறோம் அதை பத்தி நிறைய கூட்டிட்டு வந்து கூடிய சீக்கிரம் சொல்லுங்க தேங்க்யூ சோ மச்

டாம் எல்லாத்தையும் போது இல்ல சார் பெக்யூலராக தெரிஞ்சிருக்கேன் தெரியுதுன்னு சொல்லிட்டு கடைசியா வந்து திருப்திய செலக்ட் பண்ணி போட்டோ காமிச்சாரு அப்பதான் இந்த வெரி இந்த படத்துல வந்து இந்த கேரக்டர் இந்த கேரக்டருக்கு வந்து இவங்க இந்த மாதிரி ஒரு ஒரிஜினல் ஃபீலிங் கொடுக்க முடியாது சூப்பர் இவர் படத்தை ஆக்சுவலாக சினிமா மாதிரி தெரியாது யாருக்கு மேக்கப் கிடையாது ஆக்சுவலாக ஒழுத்தது கூட மேக்கப் வந்து படம் பண்ணி வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு அண்ட் அவர் கூட நிறைய கத்துக்கிட்டாங்க

தேங்க்ஸ் அகேன் இங்கே வந்து இந்த விழாவை செலவிச்சு கொடுத்த அத்தனை நன்றி அண்ட் இன்னைக்கு வந்து முக்கியமான நாள் அப்படின்றதுனால நூறு சாமி அனௌன்ஸ் பண்ணலாம் சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணோம் நூறு சாமி வந்து மே மாதம் ஒரு நாள் தெரிவிக்கணும் சொன்ன மாதிரி அது பிச்சை ஒரு நிமிஷம் கண்டிப்பாக மேடம் தேங்க்யூ சார் சார் அப்படியே கிடையாது சார் பேசும்போது டூ தௌசண்ட் யோசுவா கால் பண்ணி கூப்பிட்டேன் விஜயந்திரியோட தனிப்பட்ட பலத்தினால வந்து எனக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு நாலு படம் தான் ப்ரொடியூஸ் பண்ண முடியும் இல்லை அதிகபட்சம் அஞ்சு ப்ரொடியூஸ் பண்ண முடியும் பட் இன்னும் நிறைய பேருக்கு உதவி பண்ணணும் நிறைய புது புது இயக்குநர்களை ஊக்குவிக்கணும் நல்ல நல்ல கட்டட்ட நிறைய லாங்குவேஜஸ்ல கூட ப்ரொடியூஸ் பண்ணணும் ஆசை இருக்கு அது தனியாக என்னால் பண்ண முடியாது அதுக்கு வந்து ஒரு பெரிய பலம் வேணும் அந்த பலம் வந்து தனியாக எனக்கு கிடைக்காது அது விஜயாஞ்சலி ஃபிலிம் கார்பரேஷன் வந்து பப்ளிக் லிமிட்டடாக மாறினா கிடைக்கும் அப்படின்றதுனால வந்து விஜயினி சார் ஐ திங்க் திஸ் இஸ் வை வி செலிப்ரேட் யுவர் ஜெர்னி. 땡큐 சார். இந்த படத்தோட ட்ரைலர் பாக்கும்போது மூணு வார்த்தைகள் வந்து வந்துது. 땡큐 ஹஸ்லர் அண்ட் ட்ரிக்ஸ்டர் அப்படி. இப்போ இந்த ஹஸ்லர் ரூல்ல யார் 땡큐 சார்? ஹஸ்லர்? யார் ட்ரிக்ஸ்டர்? சார் மூணே தவறு சார் சொல்ல விட்டுட.

ஸோ மக்களோட வாழ்வியில் பேசுது எனக்கு தெரிஞ்ச அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா ஏழை பணக்காரன் அவங்களுக்கு பெரிய பெரிய வேறுபாடு இருக்கு ஜாதிய அரசியல் எனக்கு தெரியாது மத அரசியல் எனக்கு தெரியாது எனக்கு தெரிஞ்ச அரசியல் என்னோட படங்கள் எல்லாம் தொடர்ந்து அது இருக்கும் ஏழைங்களோட பிரச்சனை வந்துட்டு இருக்கும் இவரோட அரசியலும் மறைமுகமாக அதை தான் சொல்ல வருது இன்னும் மக்கள் சார்ந்த நிறைய பிரச்சனைகளை வந்து ஃப்ரெண்ட்ல வச்சு தைரியமாக பேசுனதுனால அது யதார்த்தமான விதத்தில் பேசுனதுனால வந்து அது நியோ பொலிட்டிகளில் நினைக்கப்படுறாரு நிறைய பாலிடிக்ஸ் சார்ந்து இருக்கு

நிச்சயமாக இந்த கேள்வி கேட்கணும்னு ஆசையாக இருந்தது உங்களுடைய நடிகராக முதல் படம் அப்படின்னா நான் அது வந்து மியூசிக் டிரெக்டராக டுவெண்ட்டி ஃபிஃப்த் இப்போ இது நடிகராக டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஃபிலிம் இதை நீங்கள் இசை அமைச்சிருக்கீங்க இது எப்படி இருக்கு ரொம்ப எனக்கே நம்ப முடியலைங்க ஆக்சுவலாக எனக்கு உண்மையில மியூசிக் கூட தெரியாது ஒரு நம்பிக்கையோடு வந்துட்டேன் சென்னைக்கு இந்த எறும்பு ஊர கழுத்தின்ற பல வழி கேள்விப்பட்டிருக்கீங்களா எனக்கு ஒன்றுமே தெரியாது ஒரு சின்ன துளி வந்து ஒரு பெரிய பாதங்களில் சுட்டு சுட்டா சுட்டு சுட்டா வருஷ கணக்கில் வந்து விழுந்தா இந்த பாடங்கள்ல பெரிய ஓட்டம் விடுவோம் இல்லையா அது மாதிரி நான் வந்து ஒண்ணுமே தெரியாதுதான் ஆனா தொடர்ந்து ஒரு வேலையில தினைக்கும் செஞ்சுக்கிட்டே இருக்கேன் செய்யறதுக்கான ரிசெப்ட் தான் ஆக்டிங்ல பாக்குறீங்க சோ இந்த இது வந்து நான் நான் பெரிய சாதிச்சிட்டேன் அப்படின்னா அப்படின்றத இதை வாங்கிக்கிறப்ப எல்லாருமே இருக்கக்கூடிய ஒன்று தெரியாத விஜயா இவ்வளோ பண்ண பண்ணக்கூடாது இவ்வளவு மியூசிக் காலேஜோட நான் எவ்வளவு பண்ண முடியும் இவ்வளவு நடிப்பு திறமை எவ்வளவு இன்னும் எவ்வளோ பண்ண முடியும் சொல்லிட்டு பல பேரை ஊக்குவிக்கும் அந்த விஷயம் அப்படின்றதுக்காக சொல்றேன் அண்ட் இந்த ஒடி மேஸ் ஜேர்னின்றது பாத்தீங்கன்னா தொடர்ந்து நான் செய்யற அந்த முயற்சி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு நெனக்கெட்டில் தான் அப்படின்னு நினைக்கிறேன் சார் அதே மாதிரி உங்களுக்கு பல பரிமாணங்கள் இருக்கு இப்போ வந்து ஒரு டிரெக்டர் விஷயம் நீ சார் கேள்வி கேட்கணும்னு ஆசைப்பட்டேன் director budget actors ku nadigar budget actors undu enna vishayam romba pidikum budget actors pidikadhu actually sir pidichaal oru vishayam irukkule the director na vandu enna persa cast panna maten but unfortunately pichaikaran brand ku na vandu na nadichala pichaikaran na vandirundala pichaikaran ku ippo direct panren pichaikaran ku laam innoru vela pottadhaen i'd be definitely choosing somebody else adha director jen take your the jen me pathi enna opinion

சரி சார் நீங்க வந்து இப்போ ரொம்ப நேர்மையாக பதில் சொல்றீங்க அதே மாதிரி உங்களுடைய மனசாட்சி இங்க எப்படி இருக்கும் அப்படிங்கறத பாக்கணும்னு ஆசைப்படுறோம் சோ நான் வந்து சில கேள்விகள் கேட்க போறேன் உங்களுடைய மனசாட்சியாக வந்து நம்முடைய கதிர் அவர்கள் இருக்க போறாங்க சோ நீங்களும் பதில் சொல்றீங்க உங்களுடைய மனசாட்சி என்ன பதில் சொல்லுது அப்படிங்கறத வந்து நாங்க ஏற்கனவே ஒரு முப்பது கேள்வி கேட்டீங்க உங்களுடைய okay. <laughs> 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 <laughs>

அட்டென்ட் பண்ணுங்க பாத்தீங்கன்னா அது டிவி க தெரியல ஒரு இந்த வந்து ஆன்சர் வந்து பக்கத்துல